வணக்கம். சென்னை பெருங்குடியில் பணி முடிந்து வீடு திரும்பிய பெண்ணுக்கு பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர் கைது. சென்னை பெருங்குடியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் கேரளாவை சேர்ந்த 24 வயது இளம்பெண் தங்கி வேலை பார்த்து வருகிறார். ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் இளம்பெண் நேற்று நள்ளிரவு சுமார் 1:30 மணியளவில் பணி முடித்து வழக்கம் போல் வீடு திரும்பியுள்ளார். அப்பொழுது வெகு நேரமாக பின்தொடர்ந்து சென்ற இளைஞர் வீட்டின் வாசலிற்கு சென்ற பெண்ணை பின்னால் வந்து வாயை கையால் மூடிக்கொண்டு அருகில் இழுத்து சென்றதாக கூறப்படுகிறது. பெண்ணின் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட நபரின் கையை கடித்துவிட்டு தப்பித்து ஓடியுள்ளார். பின்னர் இச்சம்பவம் குறித்து அருகில் உள்ள துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் சிசிடிவி ஆதாரத்துடன் பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த 24 வயதான லோகேஸ்வரன் என்ற இளைஞரை கைது செய்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் மதுபோதையில் தான் என்ன செய்தேன் என்று எனக்கே தெரியவில்லை என கூறியதாக போலீசாரிடம் லோகேஸ்வரன் கூறியதாக போலீசார் தெரிவித்தனர்.